வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தவங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கறதும் மரியாதை கொடுக்காம போறதும் அது அவங்களுடைய விருப்பங்க. ஆனா ஒண்ணு, நீ எனக்கு மரியாதை கொடுத்தாதான் நான் உனக்கு மரியாதை கொடுப்பேன் அப்படிங்கிறத வார்த்தையால யார்கிட்டயும் சொல்லாதீங்க. உங்களுடைய செயல்ல நீங்க காமிச்சு விட்டுருங்க. ஏன்னா உங்க எதிரில் இருக்கிறவன் எப்படி நடந்துக்கிறான் அப்படிங்கிறத வச்சுதான் உங்களுடைய தகுதி என்ன அப்படிங்கிறத அடுத்தவங்க முடிவு பண்ணுவாங்க. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லா நடந்துக்கோங்க. அடுத்தவங்க கிட்ட என்னைக்குமே நம்மளை நாம விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்க மரியாதை கொடுத்தாதான் அந்த இடத்துல மரியாதை நீங்க கொடுக்கணும் அப்படிங்கறதுலயும் ரொம்ப தெளிவா இருங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் உங்க அடிமையாவே வச்சு வேலை வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க உங்க வாழ்க்கையில உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேற வரைக்கும் அதை வெளியில சொல்லிக்கிட்டு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு தயவு செஞ்சு உட்கார்ந்துருக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை உங்க லட்சியத்துல நீங்க முன்னேறதுக்கு ஒரு படி லேட் ஆனிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுத்தி இருக்கிற மனுஷங்கள்லாம் உங்களை கிண்டல் பேசி கேலி பேசியே மறுபடியும் உங்களை நெகட்டிவான ஒரு விஷயத்தை யோசிக்க வச்சிருவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேற வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட அதை பத்தி ஷேர் பண்ணாதீங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க அதிகமா கடன் வாங்குறவன் கண்டிப்பா சொல்றேங்க, அதிகமா இழக்க வேண்டி வரும். அது முக்கியமா அது பொருளா இருந்தாலும் சரி, நிறைய மனுஷங்களையும் சேர்த்து இழக்க வேண்டி வரும். ஏன்னா இங்க கடன் வாங்கிக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாத இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கிற சொந்தக்காரவங்க வாய்ப்பேச்சு கூட பேச மாட்டாங்க. புரிஞ்சு நடந்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் விரலுக்கேத்த வீக்கம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறத வச்சு வாழ பழகிக்கோங்க. கடன் வாங்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா கடைசியில அது பிரச்சனையில போய் முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க எல்லா நட்புக்கு பின்னாலையுமே ஒரு சுயநலம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில சுயநலம் இல்லாத நட்பு கிடையாது அப்படிங்கிறது நிதர்சனமா நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம கண்கூடா பாக்குறோம். சோ எல்லா நண்பர்களுமே நமக்கு உண்மையாத்தான் இருப்பாங்க. சோ நட்பு அப்படிங்கிறதுனா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதானுங்க. இதுல என்ன பொய்யான நட்பு உண்மையான நட்பு அப்படின்னு கேக்குறீங்களா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறி இருக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. நட்புன்னு உங்ககிட்ட பேசுறவங்க எல்லாருமே உண்மையாதான் இருக்காங்களா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்க கேள்விக்கான பதில் உங்ககிட்ட இருந்தே கிடைக்கும். புரிஞ்சு நடந்துக்கோங்க. உங்ககிட்ட தப்பே இல்லாத போது அடுத்தவங்க உங்ககிட்ட ஒரு கோபத்தை காட்டுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க ஒண்ணுமே பேசாம வாயை மூடிட்டு அமைதியா போனீங்கன்னா அவங்க கோ காட்டக்கூடிய அந்த கோபம் இருக்கு பாத்தீங்களா, அது நியாயமான கோபமா ஆயிடுங்க. அதே இடத்துல அவங்க காட்டுற அந்த கோபத்துக்கு ஒரே ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு அமைதியா அந்த இடத்த விட்டு நீங்க நகர்ந்து பாருங்களேன், அவங்களே ஒரு நிமிஷம் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நாம கோபப்படுறது கரெக்டா தப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எந்த ஒரு இடத்துலயுமே பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு ஏட்டிக்கு போட்டி பேசிக்கிட்டு நீங்க சண்டை போடுறதை விட ஒரே ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து அமைதியா நகர்ந்து பாருங்களேன், அந்த ஒரு விஷயத்துக்கு ஆயிரம் காரணம் இருக்கும். உங்களை யாரெல்லாம் கோவப்படுத்தி பார்க்கணும், அப்செட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய பதிலடியா இருக்கும். சோ ஒரே ஒரு நாள் உங்க வாழ்க்கையில யாராவது உங்களை கஷ்டப்படுத்துறாங்க, கோவப்படுத்தி பாக்குறாங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுடைய லெவலே வேற மாதிரி மாறிடும். இது வந்து கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. இங்க எதிரியாவே இருந்தாலும் தயவு செஞ்சு சொல்றேன், அவங்க வாழ்க்கையில அவங்கள துரோகத்தால மட்டும் பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில நிலைமைலாம் நம்ம வாழ்க்கையில வரும்போது ஒரு பேச்சுவார்த்தைக்கு நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம எதிரிக்கு கூட இந்த ஒரு நிலைமை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த அளவுக்கு ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அது துரோகத்தால மட்டும்தான் அந்த கஷ்டம் வந்திருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்காதீங்க. உங்க எதிரியாவே இருந்தாலும் காலம் பாத்துக்கும் அப்படின்னு விட்டுட்டு போயிடுங்க. தயவு செஞ்சு சொல்றேன், அவங்களுக்கு துரோகம் மட்டும் பண்ணாதீங்க. நீங்க பண்ற துரோகம் உங்களுக்கு பல மடங்கா திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. உங்களை புரிஞ்சுக்கல அப்படின்னு தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. ஏன் நான் எவ்வளவுதான் விட்டு கொடுத்து போனாலும், நான் அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சிருந்தாலும் அவங்க என்னை புரிஞ்சுக்கவே மாட்டுக்கிறாங்களே அப்படின்னு தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. உங்களை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தகுதி கிடையாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து விலகி போறதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க அடுத்தவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கோங்க. அவங்க வாழ்க்கையில இருக்கிற பாடங்கள், அவங்க எப்படியெல்லாம் வாழ்க்கையில முன்னேறினாங்க அப்படின்னு அவங்களுடைய அனுபவங்களை கத்துக்கோங்க. ஆனா அவங்களையே பின்பற்றாதீங்க. சோ என்னைக்குமே ஒருத்தவங்களை நம்ம ரோல் மாடலா எடுத்துக்கணும் அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. ஆனா நீங்க அடுத்தவங்க முன்னால ரோல் மாடலா வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு உங்களுக்குன்னு தனியா ஒரு பாதையை உருவாக்குங்க. நீங்க அவங்க போன பாதையிலே போனீங்க அப்படின்னா உலகம் உங்களை சீக்கிரமா அடையாளம் கண்டுபிடிக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இங்க தட்டி பார்த்தும் உங்களுடைய கதவுகள் திறக்கல அப்படின்னா தயவு செஞ்சு வேறு ஒரு பாதையை தேர்ந்தெடுங்க. தட்டிக்கிட்டே உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை தொடராதுங்க. புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேரை பார்த்திருக்கேன், எப்படியா இருந்தாலும் இவங்க மனசு இறங்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு வேலை நடக்காதுன்னு தெரிஞ்சே என்னைக்காவது ஒரு நாள் அது நடக்கும் அப்படின்னு நான் காத்திருக்கேன் அப்படின்லாம் உங்க ந- வாழ்க்கையை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அந்த இடத்துல முயற்சி பண்ணி பாருங்க. அது கிடைக்கலையா அடுத்த இடத்த பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க. உங்களுக்கான பாதையை நீங்களே உருவாக்குங்க. தேவையில்லாம உங்களுடைய காலத்தையும் நேரத்தையும் வீணாக்காதீங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரே ஒரு தடவை தான், அதுவும் ரொம்ப குறுகிய காலம்தான். சோ அதனால புரிஞ்சு நடந்துக்கோங்க. இங்க உங்களுக்கு துரோகம் நினைக்க மத்தவங்க எடுக்கிற ஆயுதம் நட்பா இருந்துச்சு அப்படின்னா நீங்க அந்த துரோகத்தை ஜெயிக்கிறதுக்காக எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் அப்படின்னா அது உண்மையான நட்பா இருக்கட்டும். சோ அடுத்தவங்க தான் துரோகம் பண்றாங்க, அடுத்தவங்க தான் நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா நீங்களும் அதே வழியை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்க உண்மையான நட்போட இருந்து பாருங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் மனசு மாறிடுவாங்க. சோ என்னைக்குமே உங்களுடைய உண்மை தன்மையை நீங்க மாத்திக்காதீங்க. நீங்க நீங்களாவே இருங்க. இங்க ஒரு பையன் ஆணவமா இருந்தா அப்படின்னா பாக்குறவங்க எல்லாம் அவன் வீரம்பா, அவன் முரடம்பா, அதான் எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு திறமை அவன்கிட்ட இருக்குதுப்பா, அவன் பயங்கரமான ஆளு அப்படின்னு அந்த பையனை பார்த்து, ஒரு ஆண் பையனை பார்த்து பெருமையா பேசுற இதே உலகம்தான் என்ன பண்ணும்னா, ஒரு பெண் இதே மாதிரி கொஞ்சம் ஆணவமா தைரியமா இருந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்ணை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, திமிரு புடிச்சவ, சதிகாரி, ஆணவம் புடிச்சவ, தலை கர்வம் புடிச்சிட்டு ஆடுறா அப்படின்னு இதே உலகம் தாங்க பேசும். தயவு செஞ்சு சொல்றேன், இங்க ஆணுக்கு ஒரு நியதி, பெண்ணுக்கு ஒரு நியதி அப்படிங்கறதெல்லாம் மாத்திடுங்க. அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. இன்னைக்கு ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால இதுக்கு மேலையாவது இந்த ஒரு நிலைமைய மாத்திக்கோங்க. இங்க உங்களை யாராவது திமிரு புடிச்சவங்க, அகந்தகாரி அப்படின்னு சொல்றாங்கன்னா தயவு செஞ்சு அதையெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க. நீங்கெல்லாம் பாரதி கண்ட புதுமை பெண். இதையெல்லாம் காதுல வாங்கிட்டு உட்கார்ந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்கவே முடியாதுங்க. யோசிச்சு பாருங்க. அடுத்தவங்க எல்லாருமே உங்களை அப்செட் பண்ணி வாழ்க்கையில உங்களை ஜெயிக்க விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பல விஷயங்களை உங்ககிட்ட சொல்லி உங்களை மனசை கஷ்டப்படுத்த பாப்பாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், அது எல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. இந்த உலகத்துல உருவத்துக்கு தான் மதிப்பு அதிகம் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க.
காட்டுல அப்படி இருந்துச்சு அப்படின்னா காட்டுல யானை தான் ராஜாவா இருந்திருக்கணும். இங்க ஏன் சிங்க ராஜாவா இருக்கு? யோசிச்சு பாருங்க. இங்க உருவத்துக்கெல்லாம் மதிப்பு கிடையாதுங்க, அவங்களுடைய செயலுக்கு தான் மதிப்பு அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க. முடியும்னா, உங்களால முடியும் அப்படின்னா எல்லாத்தையும் விட அறிவாளியா நடந்துக்கோங்க. அது தப்பே கிடையாதுங்க. ஆனா அதை யார்கிட்டையும் சொல்லாதீங்க, வெளிப்படுத்தாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த உலகம் நீங்க புத்திசாலி அறிவாளி அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அதை ஏத்துக்க மாட்டாங்க. அது வேற விஷயம். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, உங்களை டாமினேட் பண்ணி உனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, நீ எல்லாம் இதை செஞ்சு ஆகணுமா அப்படின்னு உங்களை மட்டம் தட்ட தான் பார்ப்பாங்களே தவிர உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை வாழ்க்கையில உயர்த்தி விடுவாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.